விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய பெண் அலுவலர் ஒருவர் ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டடத்திற்குள்ளேயே கழிவறைக்குள் வைத்து மற்றொரு பெண்ணினால் தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். 5 அடுக்கு பாதுகாப்புகளையும் மீறி ஐக்கிய நாடுகள் சபைக்குள் நுழைந்த ஒரு பெண் பாதுகாப்பான முறையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அனைத்து பாதுகாப்பு விதிமுறைகளை மீறி, அனைத்து பாதுகாப்பு சோதனைகளை மீறி உள்ளே வந்திருக்கிறார். வந்து கழிவறையை நோக்கி செல்கின்ற அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பெண் ஊழியரை அல்லது பெண் அலுவலரை கண்காணித்து பிறகு அவரை பின்தொடர்ந்து சென்று அவரை கழிவறைக்குள் வைத்து அதாவது வன்முறைக்குள்ளாக்கி இருக்கிறார் என்று தெரிகிறது. அதாவது அவரின் கன்னத்தில் அல்லது ஏதேனும் ஒரு உட்பாகத்தில் அறைந்து அல்லது அடித்து, அதே போல வாய்மொழி மூலம் அவரை தாக்குதலுக்குட்படுத்தி இப்படி பல நடவடிக்கைகள் அங்கே இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பெண் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது நாங்கள் சொல்ல போவது ராபர்ட் எஃப் கென்னடி அவர்கள் பற்றி, JR அவர்கள். அவரினுடைய ஒரு அலுவலராகவும் அவர் இருந்திருப்பதாக ஃபாக்ஸ் நியூஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதனை மேற்கோள் காட்டி சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் அனியா கீலி அவர்கள் இதனை கீலியா கேலியா என்பதனை நாங்கள் சொற்பிரயோகத்தில் பார்க்கின்ற போது அதனை வேண்டியவாறு எடுத்துக்கொள்ளலாம். அவரும் தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபரை, குறித்த பெண்ணை அதாவது அவர்கள் அழைத்து குறிப்பாக மீள என்ன நடந்தது என்பது தொடர்பிலே அதாவது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் எப்படி என்ன என்ன நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பிலெல்லாம் இப்போது பேசப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த ஊழியரை துன்புறுத்தியவர் பிறகு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டு சம்பவம் 25ஆம் தேதி இடம்பெற்றது. பின்னர் 27ஆம் தேதி அவர் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அவர் இவரை பாசிஸ்ட் என்றும் நாசி என்றும் அழைத்ததாகவும் ஃபாக்ஸ் நியூஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே போல பாரிய ஒரு வார்த்தை பிரயோகம், குறிப்பாக பலஸ்தீனுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் அமெரிக்க ஜனாதிபதி நடப்பதை எதிர்த்து தான் இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. NYPD-யினர் இவரை கைது செய்து பிறகு அவரை 7:30 மணி அளவிலே விடுவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவருக்கு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அவர் அதனை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அது எதிர்வருகின்ற அதாவது மிக முக்கியமாக நவம்பர் மாதம் 13ஆம் தேதி நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ குறித்த பெண் மீண்டும் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதாவது என்ன நடந்தது என்பதை கூறுங்கள் என்று அதன் போது அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு ஆதரவு போக்கை அமெரிக்க ஜனாதிபதி அதாவது கொண்டிருப்பதனால் அதனை எதிர்ப்பு தெரிவித்து தான் தன் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை வைத்து பார்க்கின்ற போது தப்பித்தவறி அமெரிக்க ஜனாதிபதி சிக்கியிருந்தால் கூட இதே நிலை தான் அவருக்கும் ஆகியிருக்கும். என்னவென்றாலும் அந்தளவு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதனை செய்தவர் ஒரு அமெரிக்க பிரஜை தான் என்று தெரிவிக்கப்படுகிறது. எதை எப்படியோ அவருடைய பேர் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. குறித்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர் எதை எப்படியோ அவரினுடைய, அதாவது மிக முக்கியமாக இங்கே ஒரு விடயத்தினை பார்த்தாக வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதியின் பாதுகாப்பு அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியின் ஆளுகைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதனால் முதலில் இஸ்ரேலை பாதுகாப்பதை விட்டுவிட்டு உங்கள் பாதுகாப்பை பாருங்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.